ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். 2025ல் நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டெல்லாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து 12 ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு இந்த 2025 வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கவனமாக, ரொம்ப செல்ஃப் கேரோட எல்லா விஷயங்கள்லையுமே அதிக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்புறம் கொலீக்ஸு, நண்பர்கள் இவங்கெல்லாம் எப்படிமா பார்த்துக்கிறது, உறவு சார்ந்த பிரச்சனைகள் தான் அதிகம். யாரும் அவங்க இதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க, மண்டைக்கு ஏற்றிக்க கூடாது. ரொம்ப நல்லா போயிட்டுருக்கோம், திடீர்னு ஒரு குழப்பம் வந்துடும். குடும்பத்தில் தான் குழப்பம்னா நண்பர்கள்கிட்டே குழப்பம் வந்து அப்புறம் இதுவாக இருக்க முடியுமா? வேலை செய்கிற இடத்துலையும் பிரச்சனை வந்தால் நம்ம நிம்மதியாக போய் செய்ய முடியுமா? இதெல்லாம் நம்ம பாசிட்டிவாக நம்மளுக்கு அமைத்து கொள்வதற்கு என்னம்மா வழிபாடு செய்யலாம் அப்படின்னும்பொழுது வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கும் வந்து பண்ணலாம். இல்லை வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள் கிடைக்கும். அதே போல் ஆதரவற்ற பெண்களுக்கு நீங்கள் உதவி செய்வது, கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி செய்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு வந்து வேலை செய்யும். பானக்கம் வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணலாம். சாப்பாடு நீங்கள் வந்து ஒரு ஃபுல் மீல்ஸாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதில் வந்து ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் வைத்து கொடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து கொடுக்க கொடுக்க உங்களுக்கு கர்மா அன்னதானம் பண்ண பண்ண உங்கள் கர்மாவே முதல்ல கிளென்சிங் ஆன இப்போ ஏழரை சனிலன்னு சொல்லலாம். அதே போல் நம்ம கோயில் அபிஷேகத்துக்கு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுக்கலாம். இல்லை உதிரியாகவே எலுமிச்சம்பழம் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு 5 ஒரு 9 எலுமிச்சம்பழங்களை வந்து தாராளமாக வாங்கி கொடுத்துருங்க. 9 எலுமிச்சம்பழத்தோட ஒரு மஞ்சள் பாக்கெட்டு, ஒரு குங்குமம் பாக்கெட்டு வாங்கி நீங்கள் வந்து அதை ஒரு சிகப்பு துணியில் வைத்து கொடுக்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய நான் சொல்லிட்டு வரேன். இந்த எலுமிச்சம்பழம் அவ்வளோ வந்து ஒரு வெற்றி கனி, எல்லா வகையிலையுமே உங்களுக்கு வந்து வெற்றியை ஈட்டி தரும்.